என்றைக்குமே எங்களுடைய சிந்தனை வெளியே நோக்கி நகரமாக இருந்தால் ஆனந்தம்தான். வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் வள்ளல் பெருமான் பாடுகின்றார். இதில் முதலாவது வழி புருவமத்தி. இந்த வழியிலே இருந்து நம்முடைய ஜீவசக்தி பக்குவப்பட்டு சிதாகாசத்திலே சென்று வாழ வேண்டும். இதெல்லாம் பின்னுக்கு நாங்கள் சிந்திப்போம். அப்ப அந்த வெளியிலே தான் எங்களுடைய வாழ்க்கையும் அந்த உண்மையான அகர வழி அல்லது அருள் வழிக்குள்ளே சென்று நாங்கள் ஒவ்வொருத்தரும் வாழ்வோமாக இருந்தால் அந்த வழிக்குள்ளே இருந்து எங்களுடைய ஜீவசக்தி அருளொளி அணுக்களாக மாறும் பொழுது அந்த அருளொளிதான் அண்ட சராசரம் அனைத்தும் யாவும் அதுவதுவாக அகநிலையிலிருந்து செயல்படுத்துவதும் அதுவதுவாக இருப்பதும் Arutperunjothi ஆண்டவருடைய அருளாற்றல் தான் என்பதை உணர்வதுதான் ஞானம்.